கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. கர்த்தர் நம் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. இன்றைக்கு நாம் ஆதியாகமம் பதினெட்டாம் அதிகாரம் இருபத்தி இரண்டாம் வசனத்தை தியானிக்க போகிறோம். அப்பொழுது அந்த புருஷர் அவ்விடம் விட்டு சோதோமை நோக்கி போனார்கள். ஆபிரகாமோ பின்னும் கர்த்தருக்கு முன்பாக நின்று கொண்டிருந்தான். இந்த வசனத்துல ஆபிரகாம் பின்னும் கர்த்தருடைய சன்னதியில், அதாவது கர்த்தருக்கு முன்பாக நின்று கொண்டிருந்தான் என்று நாம் வாசிக்கிறோம். இந்த அதிகாரத்துல நாம் பார்க்கும் பொழுது இந்த அதிகாரத்துல என்ன குறிப்பிடப்பட்டிருக்கிறது? ஆபிரகாம் ஆபிரகாம் இருந்ததான இடத்திற்கு மூன்று புருஷர் வருகிறார்கள். அந்த மூன்று பேருக்கும் ஆபிரகாம் என்ன பண்றாரு அப்படின்னா, அவங்க வழியில அவங்களோட வழியில அவங்க போய் கொண்டிருக்கும் பொழுது அந்த மூணு புருஷரையும் இவர் அழைத்து அவங்களுக்கு என்ன பண்றாருன்னா, அவங்களுக்கு தேவையான ஆகாரத்தை அவர் சமைத்து கொடுக்கறது நம்ம பார்க்கிறோம். எல்லா காரியத்தையும் அவர் சீக்கிரத்துல சமைத்து, சீக்கிரத்திலே ஒரு இளங்கன்றை பிடித்து, சீக்கிரத்திலே சமைத்து உடனடியாக அவர்களுக்கு தேவையான ஆகாரத்தை கொடுக்கறத நம்ம பார்க்கிறோம். அப்போ இந்த காரியங்கள், ஆகாரத்தை புசித்த அந்த மூன்று புருஷரும் என்ன பண்றாங்க அப்படின்னா, ஆபிரகாமை ஆசீர்வதிக்கிறத நம்ம அங்க பார்க்கிறோம். இப்ப சாராளை பற்றி அவர்கள் விசாரிக்கிறார்கள். அதுக்கப்புறம் சாராளுக்கு என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஒரு உற்பவ காலகட்டத்திலே நான் உன்னிடத்திற்கு திரும்ப வருவேன், அப்பொழுது உனக்கு என்ன இருப்பான், ஒரு உனக்கு ஒரு குமாரன் இருப்பான் என்கிறதான ஒரு ஆசீர்வாதத்தை அவர்கள் சாராளுக்கு கொடுக்கறத நம்ம பார்க்கிறோம். அப்போ ஆபிரகாம் கர்த்தருக்கு முக்கியத்துவம் கொடுக்கும் பொழுது, அப்போ கர்த்தர் கர்த்தரால் அனுப்பப்பட்ட அந்த மூன்று புருஷரையும் ஆபிரகாம் மதிப்பளித்து அவங்களுக்கு தேவையான காரியங்களை அவர் செய்யும் பொழுது, எல்லாவற்றையும் செய்யும் பொழுது கர்த்தரோட ஆசீர்வாதம் ஆபிரகாமுக்கு உண்டாகிறத நம்ம பார்க்கிறோம். அப்ப இந்த ஆசீர்வாதத்தை பெற்றதோடு ஆபிரகாம் என்ன பண்ணிருக்கலாம் அப்படின்னா, அவர் இடத்துல இருந்திருக்கலாம் இல்லையா? அவரோட வேலையை பார்த்துட்டு அவர் போயிருக்கலாம். ஆனா ஆபிரகாம் பாருங்க, இந்த ஆசீர்வாதத்தை பெற்ற பிறகு நாம் வாசித்த வசனத்துல நம்ம பார்க்கிறோம், ஆபிரகாம் பின்னும் கர்த்தருக்கு முன்பாக நின்று கொண்டிருந்தான். அப்ப ஆபிரகாமுக்கு கர்த்தரிடத்திலே சொல்ல வேண்டிய இன்னும் காரியங்கள் இருக்கிறது. அதனாலதான் அந்த இடத்தை விட்டு போகல. ஆபிரகாம் என்ன பண்ணாரு? கர்த்தருக்கு முன்பாக நின்னும் நிக்கிறார். ஏன் நிக்கிறாரு? தனக்கு தனக்கு தேவனிடத்துல கேட்க வேண்டிய இன்னொரு விண்ணப்பம் உண்டு. இப்ப நம்முடைய வாழ்க்கையிலும் கூட கர்த்தருக்கு நாம் முக்கியத்துவம் கொடுக்கும் பொழுது கர்த்தர் நம்ம எல்லா காரியங்களையும் நம்ம ஆசீர்வதிக்கிறார். அவருடைய ஆசீர்வாதம் நமக்கு உண்டாகிறது, நமக்கு அவருடைய வாக்குத்தத்தங்கள் கிடைக்கிறது. இப்பொழுது அது நடக்காவிட்டாலும் நம்முடைய ஃபியூச்சர்ல கர்த்தர் கண்டிப்பாக நமக்கு கொடுத்த வாக்குத்தத்தங்களை அவர் நிறைவேற்ற வல்லவராயிருக்கிறார். அப்படிப்பட்ட ஆசீர்வாதங்களை, வாக்குத்தத்தங்களை பெற்றுக்கொண்ட நாம் என்ன பண்றோம் அப்படின்னா, நம்முடைய வேலையை பார்த்துட்டு நம்ம அந்த நம்முடைய வழியில நம்ம போக ஆரம்பிச்சிடுறோம். இன்னொரு காரியத்தை நம்ம மறந்து போயிடுறோம். அந்த இன்னொரு காரியத்தை தான் ஆபிரகாம் இங்கு செய்கிறத பார்க்கிறோம். ஆபிரகாம் பின்னும் கர்த்தருக்கு முன்பாக நின்று கொண்டிருந்தான் அப்படின்னு அர்த்தம் என்ன? ஆபிரகாம் இன்னும் ஆபிரகாமுக்கு கர்த்தரிடத்துல விண்ணப்பம் பண்ண வேண்டிய இன்னொரு விண்ணப்பம் ஒன்று உண்டு. அந்த விண்ணப்பம் தனக்கானதல்ல, தன்னுடைய குடும்பத்துக்கானதல்ல, தன்னுடைய பிள்ளைக்கானதல்ல, தன்னுடைய வம்சத்துக்கானதல்ல. ஆபிரகாம் கர்த்தரிடத்துல கேட்கக்கூடிய ஒரு விண்ணப்பம் இன்னொருவருக்கானது, அதாவது மற்ற ஜனங்களுக்கானது. அப்போ நம்ம விண்ணப்பம் பண்ணுகிறவர்கள் நாம் விண்ணப்பம் பண்ணுகிறோம் தேவனிடத்துல, நமக்கான காரியங்களை கர்த்தர் ஆசீர்வாதமாக நமக்கு தருகிறார். ஆனா நம்ம தேவனிடத்துல கேட்க வேண்டிய இன்னொரு விண்ணப்பம் உண்டு. அது நமக்கானதல்ல, அது மற்றவர்களுக்கானது. மற்றவர்களுக்காக நாம் விண்ணப்பத்தை செய்கிறதை, விண்ணப்பங்களை ஏறெடுக்கிறதை கர்த்தர் எதிர்பார்க்கிறார். அதை தான் நம்ம ஆபிரகாமுடைய வாழ்க்கையிலிருந்து கற்றுக்கொள்ளுகிறோம். அப்ப அவர் சோதோமுக்காக, சோதோம் கொமோராவின் ஜனங்கள் அவங்க பாவிகளா இருந்ததுனால கர்த்தர் அவர்களை அழிக்க சித்தம் கொண்டார் என்று பார்க்கிறோம். அப்ப அந்த ஜனங்கள் அழிக்கப்படாதபடிக்கு, அந்த ஜனங்கள் லோத்துவுமே கூட அந்த சோதோம் கொமோரால அவர் வசித்து வந்ததை நம்ம பார்க்கிறோம். அப்ப லோத்துவுக்காக மட்டும் இல்ல, அந்த ஜனங்களுக்காக, சோதோம் கொமோராவில் வாழ்ந்ததான ஜனங்களுக்காக ஆபிரகாம் கர்த்தரிடத்திலே அவர் மன்றாடுகிறத பார்க்கிறோம். ஐம்பது நீதிமான்கள் இருந்தா அந்த ஸ்தலத்தை அழிக்காம விட்டுறீங்களான்னு கேட்கிறாரு. அடுத்து நாற்பத்தி ஐந்து நீதிமான்கள் இருந்தால் போதுமா? அடுத்து நாற்பது நீதிமான்கள், முப்பது நீதிமான்கள், இருபது நீதிமான்கள், கடைசியில பத்து நீதிமான்கள் நிமித்தம் அந்த ஸ்தலத்தை அழிப்பீரோ அப்படின்னு அவர் பரிந்து பேசுகிறத பார்க்கிறோம். அப்ப நம்ம ஏசப்பாவோட வாழ்க்கையிலிருந்து நம்ம என்ன தெரிந்து கொள்கிறோம்? அவர் இன்னமும் நமக்காக அவர் பிதாவிடத்துல பரிந்து பேசிக் கொண்டிருக்கிறார். அப்ப இந்த பரிந்து பேசுகிற ஆவி, ஆபிரகாம் இடத்துல காணப்பட்ட ஆவி, நம்முடைய ஏசப்பா கிட்ட காணப்பட்ட அந்த ஆவி, பரிந்து பேசுகிறதான ஆவி நமக்குள்ளும் காணப்பட வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார். இப்ப நமக்கான ஆசீர்வாதங்கள் நமக்கு தானாக வந்து சேரும். கர்த்தருக்கு நம்ம முக்கியத்துவம் கொடுக்கும் பொழுது கர்த்தர் சகல காரியங்களிலும் நம்மை ஆசீர்வதிப்பார், நமக்கு வாக்குத்தத்தங்கள் கொடுப்பார், அதை அவர் நிறைவேற்றுவார். ஆனா நம்முடைய பகுதியில அடுத்ததாக நம்முடைய விண்ணப்பங்கள் அடுத்தவர்களுக்காக இருக்கணும், மற்ற ஜனங்களுக்காக இருக்கணும். அழிந்து போகிற இந்த உலகத்தில் உள்ள ஆத்துமாக்களுக்காக நம்ம தேவனிடத்துல விண்ணப்பம் பண்ணணும், பரிந்து பேசணும். அதுதான் கர்த்தர் எதிர்பார்க்கிறார். அப்படியாக நம்ம அடுத்தவர்களுக்காக, இந்த அழிந்து போகிறதான இந்த உலகத்துல இருக்கிற எல்லா ஜனங்களுக்காகவும், நம்மை சுற்றியுள்ள ஜனங்களுக்காகவும், நமக்கு தெரிந்த தெரியாத எல்லா ஜனங்களுக்காகவும், நம்முடைய தேசத்துக்காக, நாம் வசிக்கிற மாநிலத்துக்காக, நாம் இருக்கிறதான இடங்களுக்காக, எல்லா காரியங்களுக்காகவும் நம்ம ஜெபிக்கணும். கர்த்தரிடத்துல எல்லாருக்காகவும் நம்ம பரிந்து பேசணும். ஆத்துமாக்கள் அழிவிலிருந்து தப்புவிக்கப்பட நாம் கர்த்தரிடத்துல விண்ணப்பங்களை ஏறெடுக்கணும் அப்படிங்கிறத கர்த்தர் நம்மிடத்துல எதிர்பார்த்து அதற்காக கர்த்தர் சொல்லுகிறார், விண்ணப்பம் பண்ணுகிறவன் ஒருவனும் இல்லை என்று கர்த்தர் ஆச்சரியப்பட்டார் என்று வசனம் சொல்லுகிறது. அப்போ நம்ம இந்த காரியத்துல இருந்து என்ன தெரிந்து கொள்ளுகிறோம்? நமக்காக மட்டும் இல்ல, மற்றவர்களுக்காக, அழிந்து போகிற ஆத்மாக்களுக்காக கர்த்தரிடத்துல நாம் பரிந்து பேசுகிறவர்களாய் காணப்பட நம்மை நாமே ஒப்பு கொடுக்க வேண்டும். ஒப்பு கொடுப்போமா? நாம் ஜெபிக்க போகிறோம். அன்புள்ள தகப்பனே, உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். உம்முடைய கரத்தில் எங்களை ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. நீர் எங்களை ஆசீர்வதிக்கிற தேவன். அந்த ஆசீர்வாதங்களை பெற்றுக் கொள்ளுகிறதோடு நின்று விடாமல் எல்லாருக்காகவும் நாங்கள் ஜெபங்களை ஏறெடுக்க பின்னும் கர்த்தருடைய சந்நிதியில கர்த்தருக்கு முன்பாக நாங்கள் ஜெபத்துக்காக, அடுத்தவங்களுக்காக ஜெபிக்கிறதுக்காக நாங்கள் நின்று கொண்டிருக்க கர்த்தர் எங்களுக்கு கிருபை தரும்படியாய் ஜெபிக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். கர்த்தர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.